ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம் நாலாவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல்ல ஆறாவது பாடலை பார்க்க போகிறோம். பார்க்கலாங்களா? அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அப்படின்னா அப்புறமா செய்யலாம் அப்படின்னு நல்ல விஷயங்களை தள்ளி போடக்கூடாது. உடனே இப்போவே இன்னைக்கு செய்து முடிச்சிடணும். நாளைக்கு செய்ய முடியுமோ முடியாதோ, எப்படி இருக்கும் சூழ்நிலை யாருக்கு தெரியாது இல்லையா? அதனால் நல்ல விஷயங்களை இப்போவே நாம் செய்ய ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு நாளும் நாம் நல்ல விஷயங்களையே செய்வோம். அப்போ நிறைய புண்ணியங்கள் சேரும். அதனால் நமக்கு நிறைய நல்லது கிடைக்கும். அதனால் எந்த விஷயத்தையும் நாளைக்கு செய்யலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னும் தான் இருக்குல்ல காலம், அப்போ செய்துக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்கள் கூட நல்ல விஷயங்களாக இருந்தால் உடனே செய்திடணும், தள்ளி போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. யார் சொல்கிறது? நம்ம திருக்குறள் தாத்தா. ஏன்னா நாளைக்குன்றது நம்ம கையில் இல்லை, இன்னைக்கு மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது இல்லையா? இன்னைக்கு இந்த சனம், இந்த நொடி, அது மட்டும்தான் இருக்குது. அடுத்த நொடி என்ன நடக்கும் யாருக்குமே தெரியாது. அதனால் நாளைக்குன்ற ஒரு விஷயத்த நல்ல விஷயங்களுக்கு நினைக்கக்கூடாது, உடனே செய்திருங்க, அதனால் பல நல்லவைகள் நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா?